அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. உங்கள் ருத்ரா பேசுகிறேன். இன்னைக்கு இன்னைக்கு தொழில் பயிற்சி வீடியோவில் எது சம்மந்தமாக நம்ம பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, பாத்திரம் கழுவுற சோப் எப்படி தயாரிக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு ஆரம்பத்தில் நம்ம லை அப்படிங்கிறத தயார் பண்ணிக்கணும். அதுக்கு காஸ்டிக் சோடா, தண்ணி ரெண்டுமே முக்கியம். இது கிராம் கணக்கில் நம்ம அளவு எடுத்துக்கணும். நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. கிராம் கணக்கில் தாங்க எடுக்கணும். நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கிறோம். இந்த தண்ணிங்கிறது உங்களுக்கு மழை நீராக இருக்கலாம், இல்லைன்னா டிஸ்டில்டு வாட்டர், இல்லைன்னா சுத்தி சுத்திகரிப்பு செய்த ஆர்ஓ வாட்டர். சரிங்களா? நான் இப்போ ஆர்ஓ வாட்டர் எடுத்துருக்கேன். நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்தாச்சு. அடுத்தது காஸ்டிக் சோடா. காஸ்டிக் சோடா நீங்கள் இப்போ தான் முதல்ல பயன்படுத்துறீங்க, இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய போகிறீங்கன்னா கையில் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. கையில் பட்டுச்சுன்னா அரிப்பு வரும், ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனையை அதிகப்படுத்தி வைக்கும். சரிங்களா? அதனால கையில் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. சுவாச பிரச்சனை இருக்கிறவங்க முகக்கவசம் போட்டுக்கோங்க. இந்த காஸ்டிக் சோடா உங்களுக்கு கெமிக்கல் கடையில் கிடைக்கும். ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். அளவெடுத்த உடனே நல்லா பேக் பண்ணிடுங்க. காற்று போகாமல் பார்த்துக்கோங்க. சீலிங் மிஷின் இருந்துச்சுன்னா கூட இதை நீங்கள் இந்த பேக்கிங்கை சீல் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த லை தயாரிக்கும் பொழுது குழந்தைகளை பக்கத்தில் விடாதீங்க, சரிங்களா? இந்த லைங்கிறது நீங்கள் சில்வர் பாத்திரத்துலையும் நீங்கள் செய்யலாம். பிளாஸ்டிக்கில் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா தரமான பிளாஸ்டிக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மெதுவாக கொட்டுங்க, நம்ம கைக்கு தெரிக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க.
இந்த மாதிரி இருக்குதுன்ட்டு உடனே கையில் எதுவும் தொட்டுறாதீங்க. ரொம்ப ஹீட் ஏறும் தண்ணியில் கலந்த உடனே. நீங்கள் தண்ணியில் காஸ்டிக் சோடா கலக்கிறது தான் கொஞ்சம் உங்களுக்கு பாதுகாப்பு. காஸ்டிக் சோடாவில் தண்ணி கலந்துறாதீங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தண்ணியை ஊற்றுங்க, ரெண்டாவது காஸ்டிக் சோடா போடுங்க. ரொம்ப ஹீட் ஏறும். நமக்கு லைக்கானது நம்ம தயார்படுத்திட்டோம். அடுத்து என்ன ஆகணும்னு கேட்டிங்கன்னா, நார்மல் டெம்பரேச்சருக்கு இந்த தண்ணி வரணும் லைங்கிறது, சரிங்களா? இதுக்கு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த இதுக்காக நீங்கள் பயன்படுத்தின அந்த ஸ்பூன் ஆகட்டும், இப்போ நீங்கள் எடுக்கிற அந்த ஒரு கப்பாகட்டும், இல்லை நீங்கள் காஸ்டிக் சோடா வேற ஒரு ஸ்பூனில் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு கையில் படாத அளவுக்கு இதை நீங்கள் தூக்கி போட்டுருங்க. அதாவது கொஞ்ச நேரம் வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் குப்பையில் போடுங்க. அப்படியே கவர் பண்ணி நீங்கள் உள்ளே போட்டிங்கன்னா யாராச்சும் இந்த கப்பை எடுத்தாலும் இந்த குப்பை அள்ளுறவங்களுக்கு கூட கை அரிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அவ்வளோதான். ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் வெயிட் பண்ணலாம். நார்மல் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணலாங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா லை தயாராகிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஆயிருக்கு. மூணு மணி நேரத்தில் உங்களுக்கு நார்மல் டெம்பரேச்சர் வந்துருச்சு. வடிகட்டி எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, தேங்காய் எண்ணெய் நம்ம நூறு கிராம் அளவுக்கு நம்ம ஊற்றிக்கிறோம். நான் கிராம் கணக்கில் தான் உங்களுக்கு சொல்கிறேன். காஸ்டிக் சோடாவும் தண்ணியும் கலந்துருக்கிற அந்த லையில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுங்க. ஒரு ஐந்து நிமிடம் கலக்கி விடுங்க. ஒரு ஐந்து நிமிடம் கலக்கி விட்டுறணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஆயில் நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் கைவிடாமல் கலக்கணும். அடுத்ததாக வேப்ப எண்ணெய் நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க.
வேப்பெண்ணெய் ஊற்றிட்டு நல்லா கலக்கணும். நல்லா கைவிடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் கலக்கணும். அடுத்ததாக சாம்பல். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். சரிங்களா? நல்லா சலிச்சு எடுத்துருக்குங்க. நல்லா கலக்கணும். அடுத்ததாக வாசனை திரவியம் ரெண்டு எம்எல் விட்டுக்குங்க. நான் லெமன் வாசனை எடுத்திருக்கேன். நான் சாம்பல் சேர்த்திருக்கனால நான் கலர் சேர்க்கல. நீங்கள் சாம்பலுக்கு பதிலாக வேறு ஏதாவது மூலிகை பொடிகள் சேர்க்குறதா சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பூந்தி கொட்டை பவுடர் சேர்த்துறதா சேர்த்திக்கலாம். அந்த மாதிரி சேர்த்தும் பொழுது உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கலர் நீங்கள் சேர்த்திக்கலாம். கலர் சேர்த்துற மாதிரி இருந்துச்சுன்னா ஆயில் பேஸில் நீங்கள் கலர் சேர்த்திக்கலாம். ஆயில் பேஸில் சேர்க்கும் பொழுது மூணு மில்லி அளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கிட்டிங்கன்னா போதும். இனி கைவிடாமல் நல்லா கலக்கணும். தோசை மாவு பதத்துக்கு நம்ம கலக்கணும். நல்லா தோசை மாவு பதத்துக்கு நம்ம கலந்த பிறகு இதை நம்ம சோப்பு மோல்டில் ஊற்றணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாயிருச்சு. பாருங்க, உங்களுக்கே தெரியும். நம்ம சோப்பு மோல்டில் ஊற்றிடலாம். நம்ம மோல்டில் ஊற்றிட்டு பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நம்ம மோல்டுலேருந்து எடுக்கணும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம மோல்டுலேருந்து எடுக்கிறோம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் செட் ஆகிருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் சாம்பலை வச்சு பயன்படுத்துகிறீங்கன்னா இன்னொரு அஞ்சு மணி நேரம் கூட விட்டுருங்க. லைட்டாக உங்களுக்கே தெரியும் பாருங்கள். அதுக்கப்புறம் இதில் இன்னும் ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நீங்கள் கெட்டியாக மோல்டில் ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அந்த ரொம்ப கெட்டித்தன்மை வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் மோல்டில் ஊற்றிக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு நாலஞ்சு மணி நேரம் நீங்கள் விட்டுருந்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் வீடியோக்காகவே சீக்கிரம் எடுத்து வீட்டுக்கு உபயோகப்படுத்துகிறதா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நாங்கள் பண்ண மாட்டோம். இந்த ஒரு கிலோ மோல்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஊற்றிட்டு அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்குவோம். சரிங்களா? இந்த மோல்டில் ஊற்றுறதுனால பன்னெண்டு மணி நேரத்தில் எடுக்கிற மாதிரி நாங்கள் எடுத்துட்டோம். ஒரு கிலோ மோல்டில் ஊற்றுனோம்னா ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு எடுக்க மாட்டோம். அதுக்கப்புறம் தான் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்குவோம். சரிங்களா? உங்களுக்கு எந்த மெத்தேடு வேணுமோ அந்த மாதிரி இது பண்ணிக்கங்க. ஆனால் இது நல்லா உங்களுக்கு அழுக்கு போகும். எதனாலனா வேப்பெண்ணெய் நம்ம சேர்த்திருக்கனால நல்லா அழுக்கு போகும். நமக்கு மற்ற இதை கம்பேர் பண்ணையில இது நமக்கு நல்லா இருக்கும். நமக்கு செலவும் க கொஞ்சம் கம்மியாகவே வரும். உங்களோட தேவைக்கு நீங்க செஞ்சுக்கோங்க. இதுவே நீங்கள் பிஸ்னஸ்க்காக செய்கிறதுனால செஞ்சு பயன்படுத்திக்கங்க. சோப்பு இல்லை ஜெல் இந்த ரெண்டுல எது பெஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சில பாத்திரங்களுக்காக சோப்பு பயன்படுத்துவேன், சிலதுக்கு ஜெல் பயன்படுத்துவேன். நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். என்னதான் ஜெல் அது இதுன்னு வாங்கினாலும் சோப்பு பயன்படுத்துகிற மக்களும் அதிகமாக இருக்காங்க. இதுக்கு ஆகக்கூடிய செலவுன்னு பார்த்தீங்கன்னாலே நமக்கு ஃபார்ம் ஆயில், தேங்காய் எண்ணெய். சரிங்களா? ஃபார்ம் ஆயில் தான் நம்ம அதிகமாக போட போகிறோம். இப்போ சா பூந்தி கொட்டைக்கு பதிலாக நம்ம சாம்பல் போட்டோம்னா இன்னும் நமக்கு செலவு குறையுதான். என்னதான் ஜெல் பயன்படுத்தினாலும் சோப்பு பயன்படுத்தக்கூடிய மக்கள் இன்னும் இருக்காங்க. சரிங்களா? இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க, பயன்படுத்தி பாருங்க. இது போல உங்களுக்கான ஒரு அடையாளத்தை நீங்க உருவாக்கி கொள்ளுங்கள். அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.